வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் 27. தனிமையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பல நேரங்கள்ல நமக்கு ஆசான், சில நேரங்கள்ல நம்ம துன்பத்தை போக்குற மருந்து. இவ்வளவுதான் தனிமையை பத்தி நான் வச்சிருந்த ஒப்பீனியன். ஆனா மனசுக்கு நெருக்கமானவங்களோட கிடைக்கிற தனிமைங்கிறது ஒரு வரம். அத அணு அணுவா அனுபவிச்சாதான் அதோட அருமை தெரியும். மற்ற நேரத்துல வர ஆர்குமெண்ட்ஸ், ஃபைட்ஸ், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மாயமா மறைஞ்சு போயிடும். கண்ணும் மனசும் அவங்கள மட்டும்தான் நினைக்கும். அவங்களோட ஸ்பரிசத்துக்காக நம்மள ஏங்க வைக்கும். அவங்க விரலோட விரல் உரசினா கூட சிலிர்னு மனசுக்குள்ள ஒரு ஃபீல் ஆகும். ஒரே ஒரு தடவை அவங்க கைக்குள்ள அடங்கிட மாட்டோமான்னு மனசு வெக்கம் கிட்ட போய் யோசிக்கும். அவங்க கிட்ட இருந்து ஒரு டைட் ஹக், ஸ்வீட் கிஸ், உனக்காக நான் இருக்கேன் கண்ணம்மான்னு கனிவா ஒரு பார்வை, that's enough. இதை விடவும் பெரிய கிஃப்ட் எதுவும் நமக்கு தேவைப்படாது. முக்கியமா விரும்புறவங்களோட செலவழிக்கிற தனிமைக்கு மட்டும்தான் இந்த கிஃப்ட்ஸ நமக்கு கொடுக்கிற வல்லமை இருக்கு. மாயாவின் நினைவலைகள். ஆனைமலை காவல் நிலையம். காவல் ஆய்வாளரிடம் விசாரித்துக் கொண்டிருந்தனர் அசோகமித்ரன், அபிநேத்திரன் மற்றும் அபிஜித் மூவரும். ரூஹியை கொலை நடந்த முயற்சியின் போது அசோகமித்ரனது அலுவலக அறையை நோக்கி வந்தவர்கள் மூவர். முதலாவது வினயன், இரண்டாவது நபர் விஸ்வநாதனின் உதவியாளன் ரசூல், மூன்றாம் அவர் சந்திரிகாவின் கணவர் சர்வேஸ்வரன். இந்த மூவரில் காவல்துறையின் சந்தேகம் முழுவதுமாக குவிந்தது வினயனின் மீதுதான். ஏனெனில் அந்த சம்பவம் நடந்தேறிய பிறகு மில்லை விட்டு அவசர அவசரமாக வெளியேறியது வினயன்தான். ரசூல் விஸ்வநாதனுக்காக அபிநேத்ரனை உளவு பார்க்க வந்தது அவன் அலுவலக பியூனிடம் அபிநேத்ரனை பற்றி விசாரித்ததில் புரிந்துவிட்டது. சர்வேஸ்வரனோ புதிதாக திருப்பூரில் கோடிக்கணக்கில் செலவு செய்து கட்டிய வீட்டின் புதுமனை புகுவிழாவிற்காக அசோகமித்ரனுக்கு பிரத்யேகமாக அழைப்பு விடுக்க வந்திருந்தார். அவன் முக்கியமான மீட்டிங்கில் ரூஹியை அறிமுகப்படுத்திக் கொண்டிருப்பதாக விவேக் கூறவும் அவனிடமே அழைப்பிதழை கொடுத்திருக்கின்றார். இந்த தகவலும் மித்ரனின் காதிற்கு ஏற்கனவே வந்த தகவல்தான். அதை காவல் ஆய்வாளரிடம் மீண்டும் உறுதிப்படுத்தினான் அவன். அந்த சம்பவம் நடந்த இடத்துல கிடைச்ச புல்லட்டோட கேட்ரேஜை சர்ச் பண்ணி பார்த்தப்போ அது பேனா ஷேப்ல தயாரிக்கப்பட்ட துப்பாக்கின்னு தெரிய வந்திருக்கு. அவ்வளவு சீக்கிரம்லாம் இது கிடைக்காது. மோஸ்ட்லி அப்ராட்ல நடக்கிற கிரைம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வெப்பனால தான் நடக்குது. ஆய்வாளர் கூறியதை கேட்ட அசோகமித்ரனுக்கும் யோசனைதான்.
நாங்க வினயனை தான் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த ஆளு கிடைச்சிட்டா எல்லா சந்தேகமும் தீர்ந்துடும். ஆய்வாளர் கூறிய பதிலில் திருப்தியுற்று மூவருமே கிளம்பினர். இவ்வளவு விலையுயர்ந்த ஆயுதத்தை வாங்கும் அளவிற்கு வினயனின் பொருளாதார நிலை இல்லை என்பதனை விவேக் ஏற்கனவே சொல்லியிருந்தான். இந்த சுச்சுவேஷன்ல கண்டிப்பா உங்க மாமாவோட ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு போகணுமா மித்ரன்? அபிஜித்தின் குரலில் காதலி மீதான அக்கறையும் கவலையும் தெரிந்தது. Don't worry அபி, நீ என்ன நம்புறல, ரூஹிக்கு எதுவும் ஆகாம பத்திரமா போயிட்டு வந்துடலாம். இல்லைன்னா சந்திரிகாத்த மூக்கால பாடுற முகாரி ராகத்தை நம்ம எல்லோருமே கேட்கணும். ஐயோ, அதுக்கு நான் கிரகப்பிரவேசத்துக்கே போயிடலாம்ப்பா. அலறிய அபிஜித்தை பார்த்து சிரித்தபடியே காரை வீட்டை நோக்கி செலுத்தினான் அசோகமித்ரன். சென்று கொண்டிருக்கும் வழியிலேயே மொபைலில் அழைப்பு வர ப்ளூடூத்தில் அவ்வழைப்பை ஏற்றவன், சொல்லுடா ருத்ரா என்று பேச ஆரம்பித்தான். அவங்க 3 பேருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ் இன்டீரியர் டிசைனர்ஸ். மும்பைல சொந்தமா கன்சர்ன் நடத்துறாங்க. ஹே நோ நோ, என் ஒய்ஃபும் கசினும் அதுல பார்ட்னர்ஸ்ங்கிறதுனால சொல்லல. விவேக் அவங்கள பத்தி விசாரிக்க போனப்போ அவங்க கன்சர்னோட ஓல்ட் அண்ட் ரீசன்ட் ப்ராஜெக்ட்ஸ் பத்தியும் விசாரிச்சு சொன்னாருடா. எல்லாமே த பெஸ்ட்னு சொல்லலாம். ஈவன் அதை நம்பிதான் எங்க மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலோட சில பகுதிகளை டிசைன் பண்ற வேலையை அவங்க கிட்ட கொடுத்துருக்கோம். ஸோ நீ திடீர்னு உன்னோட ரிசார்ட்ல ஹனிமூன் வில்லாஸ் இன்டீரியரை சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னப்போ எனக்கு அவங்க ஞாபகம் வந்துச்சு மேன். அபிஜித் அபிநேத்ரனிடம் என்ன பேசுகின்றான் என்று கேட்க அவனோ தமையனின் பேச்சை ஹிந்தியில் மொழிபெயர்த்தான். பேசுறது அண்ணனோட ஃப்ரெண்ட் ருத்ரா. அவங்க ஃபேமிலி ஊட்டில பெரிய ஹோட்டலியர்ஸ். கிரேட் மவுண்டன் நேம்ல ஹோட்டல்ஸ் மட்டுமில்ல, ரிசார்ட்ஸ், வில்லாஸ், காட்டேஜ்னு அவங்க பிசினஸ் ரொம்ப பெருசு. அவங்களுக்கு வாழைக்கொம்பு நாகூர் பக்கத்துல கோகோ லகூன்னு ஒரு ரிசார்ட் இருக்கு. அதுல சின்ன சின்ன சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு ருத்ரன் ஆசைப்படுறாராம். அதுக்காக இன்டீரியர் டிசைனிங்ல பெஸ்டான ப்ரொஃபஷனல்ஸா தேடிட்டு இருந்திருப்பார் போல. எதிர்ச்சியா அண்ணா கிட்ட அதை பத்தி சொன்னப்போ அண்ணா உங்க கன்சர்னை ரெக்கமெண்ட் பண்ணிருக்காரு. வாவ், எங்க டேலண்ட்டை காட்டுறதுக்கு இதை விட பெஸ்டான சான்ஸ் தமிழ்நாட்டுல கிடைக்காதே. இப்பவே நான் ஜூஹிக்கு கால் பண்ணி இந்த ஸ்வீட் நியூஸை ஷேர் பண்ண போறேன். அவசரமாக மொபைலை எடுத்த அபிஜித்தை அவனை விட அவசரமாக தடுத்து நிறுத்தினான் அபிநேத்ரன். என்னையா நீ அவசரத்துக்கு பிறந்தவனா இருப்ப போலயே. அண்ணா ஜூஹிக்கு இதை சர்ப்ரைஸா பண்ணலான்னு பிளான் பண்ணிருக்காரு. நீ உன்னோட ஆர்வத்தை கொஞ்சம் அடக்கு. அவரும் ஜூஹியும் கிளம்புனதும் ரூஹி கிட்ட சொல்லிக்கோ. பேசிக்கொண்டே மூவரும் ராஜநாராயண விலாசத்தை அடைந்தனர். எந்த நேரத்தில் வீட்டிற்கு எதற்கு வந்தார்கள் என அசோகமித்ரனையும் அபிநேத்ரனையும் கேள்வி கணைகளால் சுற்றி வளைத்தார் பரசுராமன். ருத்ரா கால் பண்ணான் தாத்தா. அவங்களோட ரெசார்ட் ஒண்ணு வாழைக்கொம்பு பக்கத்துல இருக்குல்ல, அதுல ஹனிமூன் விழால மட்டும் இன்டீரியரை சேஞ்ச் பண்ணலான்னு ஐடியாவா. நல்ல டேலண்டான இன்டீரியர் டிசைனரா ரெக்கமெண்ட் பண்ணணும்னு சொன்னான். நம்ம வீட்லயே 3 பேர் இருக்கப்போ மத்தவங்களை எதுக்காக ரெக்கமெண்ட் பண்ணணும்? அதான் கையோட ஜூஹியை அழைச்சிட்டு போய் டீல பேசி முடிக்கலான்னு வந்தேன். அப்புறம் இது அவளுக்கு தெரிய வேண்டாம், நான் சர்ப்ரைஸா அழைச்சிட்டு போகலான்னு இருக்கேன் என்று கூற பரசுராமனும் பேரனது ஆசைக்கு தடை சொல்லாமல் அமைதியாகிவிட்டார்.
அங்கே ரூஹியோடு மாடி வராண்டாவில் அமர்ந்து அனுஷியாவிடம் மொபைலில் வம்பளந்து கொண்டிருந்த மாயா வலுக்கட்டாயமாக கீழே அழைத்து வரப்பட்டாள் அவனால். அதுவும் எங்கே போகின்றோம் என்ற விவரத்தை தெரிவிக்காமலேயே. ஹே மேன், நான் எங்கேயும் வரமாட்டேன். பேசிக்கலி எனக்கு டே லைட்ல வெளியே சுத்துறது சுத்தமா பிடிக்காது. அடம் பிடித்தபடியே நகர் வேணா என்று அலட்சாட்டியம் செய்தவளை இழுக்காத குறையாக அசோகமித்ரன் அழைத்து சென்றான். அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த வீட்டினரை நகைப்பில் ஆழ்த்தியது அது. அவர்கள் அங்கு சிரித்துக் கொண்டிருக்க அசோகமித்ரனோ, ஏன் நீ என்ன டிராகுலாவா இல்ல வேம்பயரா சன்லைட் பட்டதும் பஸ்மம் ஆகிறதுக்கு என்று கிண்டல் செய்தபடியே காரின் முன்பக்க கதவை அவளுக்காக திறந்து விட்டான். மாயாவோ அமர முடியாது என்பதனை போல கைகளை மார்பின் குறுக்கே கட்டிக்கொண்டவள், என்னோட ஸ்கின் காம்ப்ளெக்ஷன் டார்க் ஆகிடும் மேன். ஒரு தடவை என்னோட ஸ்கின் டேன் ஆச்சுன்னா அதை பழைய நிலைமைக்கு கொண்டு வரதுக்குள்ள நாக்கு தள்ளிடும். சோ ப்ளீஸ் நீ மட்டும் தனியா போயேன் என்று கூற, கேவலமான சாக்கு போக்கு மிஸ்ஸஸ் மித்ரன், நெக்ஸ்ட் டைம் பெட்டரா சமாளிக்க ட்ரை பண்ண என்றவன் முன்னிருக்கையில் அவளை தள்ளி கதவை அடைத்தான். அவள் அருகில் வந்து அமர்ந்தவனை கொலை வெறியுடன் மாயா பார்க்க அவனும் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் காரை கிளப்பி கொண்டு போனான். அசோகமித்ரனது கார் அங்கிருந்து கிளம்பியதும் தான் ரூஹியிடம் அனைத்து தகவல்களும் முழுவதுமாக தெரிவிக்கப்பட்டது. இதுதான விஷயம்? நான் கூட திடீர்னு உங்க அண்ணனுக்கு வைஃப் மேல பயங்கரமா லவ் வந்து அவளை அவுட்டிங் அழைச்சிட்டு போறாரோன்னு நினைச்சிட்டேன். ச்சே, நம்பர் 1 அன்ரொமான்டிக் பர்சனா இருக்காரு. ரூஹி சலித்து கொள்ள, ஹே, அன்னைக்கு ஜூஹி சொன்னது மறந்து போச்சா? ஜாஸ்மின் கார்டன்ல வச்சு மித்ரன் ப்ரொபோஸ் பண்ணாருன்னு சொன்னாலே அவ என்று எடுத்து கொடுத்தான் அபிஜித். அதற்கும் சலிப்பான பதிலை ரூஹியிடமிருந்து வந்தது. ப்ரொபோஸ் பண்ணுனா மட்டும் போதுமா? எனக்கு என்னவோ மித்ரன் சும்மா டைம் பாஸுக்கு தான் ஜூஹி கிட்ட ப்ளே பண்றாரோன்னு தோணுது. மிஸ்டர் நேத்ரன், நீங்க என்ன சொல்றீங்க என்று அபிநேத்ரனை கேட்டாள் அவள். அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, அண்ணா ஜூகிய ட்ரூவா தான் லவ் பண்றாரு, ப்ரொபோஸும் கூட பண்ணியாச்சு. உன் ஃப்ரெண்டு தான் இன்னும் அவ ஃபீலிங்க சொல்லாம என் அண்ணனை சுத்தல்ல விட்டுட்டு இருக்காமா? அவ எங்க கிட்டயுமே இன்னும் சொல்லல. ஒருவேளை அதுக்கான பிரைவசி கிடைச்சிருக்காதோ என்னவோ என்றான் அபிஜித். உடனே அபிநேத்ரனின் மூளை படுவேகமாக வேலை செய்ய ஆரம்பித்தது. ஐடியா! இப்ப அண்ணனும் ஜூஹியும் ரெசார்ட்டுக்கு தானே போறாங்க. இன்னைக்கு ஒன் நைட் அவங்கள அங்க தங்க வச்சுட்டா அவங்களுக்கு தேவையான தனிமையும் கிடைச்சிடும், ஜூஹியும் கொஞ்சம் ஓப்பனா பேச வாய்ப்பு இருக்குல்ல. நான் ருத்ரண்ணாக்கு கால் பண்ணி இப்பவே இதை சொல்றேன். இங்கு இவர்கள் இவ்வாறு உரையாடி கொண்டிருக்க இவர்கள் மூவரும் போட்ட திட்டத்தை அறியாமல் அசோகமித்ரனது கார் வாழைக்கொம்பு நாகூரில் இருக்கும் கொக்கோ லகூன் ரிசார்ட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தது. ஆனைமலையிலிருந்து அருகே இருக்கும் கிராமம் என்பதனால் பெரிதாக எல்லாம் நேரம் எடுக்கவில்லை. இருவரும் கிராமத்தை அடைந்த பொழுது சரியாக மதிய உணவிற்கான நேரம் ஆகியிருந்தது.
தென்னை மரங்கள் சூழ்ந்த பகுதிக்குள் அழகான ஓலைகள் வேயப்பட்ட பாரம்பரியமான வீடுகளை ஒத்த வில்லாக்களுடன் கொக்கோ லகூன் ரிசார்ட் அவர்களை வரவேற்றது. காரை அதனது தரிப்பிடத்தில் நிறுத்திவிட்டு இறங்கி வந்த மாயாவிற்கு அந்த பகல் வேலை வெயில் மேனியை உறுத்தவில்லை. அதற்கு காரணம் அங்கே நிலவிய குளுமையான சூழல். ரிசார்ட்டை ஒட்டி அமைந்துள்ள குளம்தான் இதற்கு காரணம் என்றான் அசோகமித்ரன். அதில் படகு சவாரியும் கூட இருப்பதாக கூறியவன் மேலாண்மை இயக்குநரின் நிர்வாக அறைக்கு அவளை அழைத்து சென்றான். பொன்னிற விளக்குகள் எரிந்து கொண்டிருந்த அந்த அறைக்குள் எஸ் கமன் என்ற அனுமதிக்கு பின்னர் நுழைந்தனர் இருவரும். ருத்ரதேவ் மேனேஜிங் டைரக்டர் என்ற பெயர் பலகையுடன் அவர்களை வரவேற்றது அந்த கண்ணாடி மேஜை. ஹே, welcome டா அசோக் என்றபடியே திரும்பிய ருத்ரதேவ் என்ற ருத்ராவிற்கு அசோகமித்ரனது வயது இருக்கலாம். எழுந்து நின்று கை குலுக்கியவனின் அசாத்திய உயரம் மாயாவை திகைக்க வைத்தது. ஃபர்ஸ்ட் டைமா ரிசார்ட்டுக்கு தம்பதியா வந்திருக்க அசோக். ஸோ பிசினஸ் டீல் எல்லாமே லஞ்சுக்கு அப்புறமா பேசலாமா என்றவன் அசோகமித்ரனது அனுமதியை கூட எதிர்பார்க்காத அவர்களை ரிசார்ட்டின் ரெஸ்டாரண்டிற்கு அழைத்து சென்றான். சிஸ்டர், பள்ளிப்பாளையம் சிக்கன் எங்க ஊர்ல ஃபேமஸான டிஷ், சாப்பிடுங்க என்று அவன் உபசரித்த விதத்தில் மாயா நெகிழ்ந்து போனாள். டேய், நானும் இங்கே இருக்கேன்டா என்று குறைப்பட்ட அசோகமித்ரனையும் மனதார உபசரித்தான் ருத்ரதேவ். மூவரும் உணவருந்தி முடித்ததும் ரிசார்ட்டின் 5 விதமான அறைகள், ஸ்பா, ஆக்டிவிட்டி ஏரியா, பொழுதுபோக்கு பகுதி, டெஸ்டினேஷன் வெட்டிங்கான திறந்த வெளியில் இயற்கை அழகுடன் அமைக்கப்பட்டிருந்த பகுதி என்று அழைத்து சென்று காட்டினான் அவர்களை. மாயா ஒவ்வொரு பகுதியின் உள் அலங்காரத்தையும் தனது மொபைல் நோட்டில் குறித்தபடியே வந்தாள். ஒவ்வொரு இடத்திலேயுமே அவர்களுக்கு களைப்பு தீர பானங்கள், நொறுக்கு தீனிகள் என வழங்கப்பட்டு கொண்டிருக்கா. பிசினஸ் டீல் பேச வந்த மாதிரி தெரியல, என்னமோ இந்த ரிசார்ட்டுக்கு கெஸ்டா வந்த மாதிரி தான் எனக்கு தோணுது அசோகமித்ரன் கூற ருத்ரதேவோ அவனை நமட்டு சிரிப்புடன் நோக்கி பேச்சை மாற்றினான். தொழில் பேச்சு மட்டுமல்லாது சொந்த வாழ்க்கை பற்றிய பேச்சிலும் நேரம் நகர்ந்ததனால் ஹனிமூன் வில்லாக்களை பார்வையிடும் முன்னரே மாலை வந்து சேர்ந்து விட்டது. அவ்வளவு நேரமும் அசோகமித்ரன் மாயாவுடன் தான் இருந்தான். புதிய இடத்தில் எதுவும் புரியாமல் அவள் தடுமாறிவிடக்கூடாது என்று சாக்குப்போக்கு சொன்னாலும் கூட மெய்யான காரணம் என்னவோ அவளுடன் நேரம் செலவிட பின் நாட்களில் வாய்ப்பின்றி போகலாம். எனவே கிடைத்த நேரத்தை அவளுடன் செலவிடுவோமே என்பதுதான் அவனது எண்ணம். ருத்ரதேவ் நீச்சல் குளத்துடன் தனியாக ஒதுங்கியிருந்த ஹனிமூன் வில்லாக்கள் நிறைந்த பகுதிக்கு அவர்கள் இருவரையும் அழைத்து சென்றான். தான் செய்ய விரும்புகின்ற மாற்றங்களை அவர்களிடம் எடுத்து கூறினான். இவ்ளோ பெரிய லேம்புக்கு பதிலா காம்பேக்டா நியூ மாடல் லேம்ப் போடலாம் என்று மாயாவும் தனது போக்கில் பிசினஸ் பேச்சில் ஆழ்ந்து விட்டாள். அசோகமித்ரனோ அவளது கண்களும் உதடுகளும் படபடப்பதை ரசித்தபடியே இருந்தான்.
நேரம் இப்படியே செல்ல பேச்சுவார்த்தையை முடித்துக்கொண்டு இருவரும் கிளம்ப எத்தனிக்கையில் ருத்ரதேவ் தன்னிடம் அபிநேத்ரன் ரகசியமாக கேட்டுக்கொண்டதனை செயல்படுத்த ஆரம்பித்திருந்தான். ஏய், நீங்க ரெண்டு பேரும் நியூலி மேரிட் கப்பிள்ஸ் தானே, why don't you stay here என்றவன் கேட்க, நாங்க வீட்ல யார்கிட்டயும் சொல்லிட்டு வரல சார், எங்களுக்காக அவங்க வெயிட் பண்ணுவாங்க என்று சமாளிக்க பார்த்தாள் மாயா. அசோகமித்ரனுக்கு அந்த ஏற்பாட்டினில் சம்மதம்தான் என்றாலும் கூட மாயாவின் தயக்கத்தை புரிந்து கொண்டு அவன் அமைதியாகவே இருந்துவிட்டான். அதனால என்ன, இப்ப கால் பண்ணி சொல்லிடுங்க. இங்க ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் கிளம்புனா போதும். இந்த டீலை மட்டும் நீங்க திருப்தியா முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் கூட கொடுக்க பிளான் பண்ணிருக்கேன் என்று வற்புறுத்தி கூறி அவர்களை ஒரு ஹனிமூன் விழாவில் கொண்டு சென்று விட்டான் அவன். Welcome to Coco Lagoon என்று புன்னகையுடன் உரைத்துவிட்டு அவர்களுக்கு இரவு உணவு இதர வசதிகளை செய்து தரும்படி ரிசார்ட் சிப்பந்தி ஒருவரிடம் ஆணையிட்டு விட்டு அங்கிருந்து சென்று விட்டான் அவன். அவன் கூறிவிட்டு சென்றதும் வேலையும் மடமடவென நடந்தேறியது. இருட்டி விட்டதனால் மஞ்சள் விளக்குகளின் ஒளியில் அந்த மொத்த ரிசார்ட்டும் ஜொலி ஜொலித்தது. அறையின் உள் நுழைந்ததும் மெரூன் வண்ண சோஃபாக்கள் அவர்களை வரவேற்றன. சுவரில் மாட்டப்பட்டிருந்த டிவி, ஒரு ஓரமாக வைக்கப்பட்டிருந்த மேஜையில் எலக்ட்ரிக் கெட்டில், டீ மற்றும் காஃபி பவுடர் என அனைத்துமே அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. போதா குறைக்கு கிங் சைஸ் பெட்டின் வலப்புறம் பெரிய கண்ணாடி கதவுகளுடன் கூடிய அந்த பிரெஞ்சு விண்டோவின் திரைசீலையை விலக்கினாள். அங்கிருந்த நீச்சல் குளமும் ரிசார்ட்டின் புல்வெளியும் ஆங்காங்கே அதன் நடுவே ஒளிர்ந்து கொண்டிருந்த மஞ்சள் விளக்குகளும் ரம்மியமாகவே காட்சியளித்தன. மாயா அந்த அறையினை ஒவ்வொரு அங்குலமாக பார்வையிட்டுக் கொண்டிருந்தாள். அசோகமித்ரனோ அவளை நோட்டமிட்டுக் கொண்டிருந்தான். அவளது பார்வை அவன் புறம் திரும்பும் நொடிகளில் மொபைலை நோண்ட ஆரம்பித்திருந்தான் அவன். 2-3 முறைகளும் இப்படியே நடக்க மாயா அவன் முன்னே சென்று நின்றாள். என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணுமா மித்ரன்? அவள் கேட்க அசோகமித்ரனது இதழ்களோ முறுவலில் வளைந்தது. சொல்லியும் யூஸ் இல்லையே, because நான் சொல்ல வேண்டியதெல்லாம் அன்னைக்கு மல்லிகை தோட்டத்திலேயே சொல்லிட்டேன். இதுக்கு மேல நீ தான் சொல்லணும். நான் என்ன சொல்லணும்? அவள் கேட்க அசோகமித்ரனோ மெதுவாக எழுந்தவன், புரியாத மாதிரியே கேட்டா என்ன அர்த்தம்? என் ஹார்ட்ல உன்னை பத்தி இருக்கிற ஃபீலிங்க நான் சொல்லிட்டேன். அதையே நீயும் ரிசம்பிள் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கறது தப்பு தான்னு தோணுது. ஆனா காதலுக்கு தான் தப்பு சரின்னு எதுவுமே கிடையாதே என்றான் அவன் மென்மையாக. அதை கேட்ட மாயாவோ தலையை உலுக்கிக் கொண்டாள். நீ எப்பவும் போலவே என்கிட்ட பேசு மித்ரன். இந்த மாதிரி சாஃப்டா நீ பேசினா என்னால வேற எதையும் யோசிக்க முடியல. அன்னைக்கு கார்டன்லயும் நீ இப்படிதான் பேசின. தன்மேல் குற்றம் சாட்டும் தொனியில் பேசியவளை இழுத்து அணைத்து கொண்டு அவளது மனம் தன்பால் சாய தொடங்கி இருப்பதன் அறிகுறிதான் இது என சொல்லிவிடலாமா என்று அசோகமித்ரனது இதயம் துடி துடித்தது.
ஆனால் அப்படியெல்லாம் ஏடாகுடமாக நடந்து கொண்டால் 30 நாட்கள் முடியும் வரையில் காத்திராது அவள் உடனடியாகவே மும்பைக்கு பறந்து விடுவாள் என்பது திண்ணம். எனவே தனது இதயத்திடம் பொறுமையாக இரு என்று தனது இடப்பக்க மார்பில் மெதுவாக தொட்டு அறிவுறுத்திக் கொண்டிருந்தான் அவன். மாயா அவனது இந்த விசித்திரமான செய்கையை பார்த்து சிரிக்க ஆரம்பித்திருந்தாள். அவனது பார்வையோ அவளது புன்னகையில் விரிந்த செவ்விதழில் நிலைக்க துவங்கியது. அவனது பார்வை கனிய ஆரம்பித்த நொடியினில் அவனது காலடிகள் அவளை நெருங்கி இருக்க மாயாவோ மெதுவாக பின்னோக்கி நகர்ந்தாள். நகர்ந்தவள் சரியாக அங்கே பால் பவுடர் தண்ணீர் டீத்தூள் வைத்திருந்த மேஜையில் இடித்துக் கொள்ள அந்த மேஜையில் உள்ள ட்ரே சரிந்து அதிலிருந்த பொருட்கள் அனைத்தும் அவளது உடையில் கொட்டி சிந்தியது. அச்சோ என்றபடியே மாயா திரும்பி பார்க்க அவளது ஜீன்ஸின் பின்பக்கம் முழுவதும் தண்ணீர், பால் பவுடர், டீ தூள் என்ற கலவையால் நாசமாகிவிட்டது. அச்சோ, என் ஜீன்ஸ் நனைஞ்சிடுச்சு என்று உதட்டை பிதுக்கியவள் அங்கே மாற்றுடை இல்லாமல் இப்பொழுது என்ன செய்வது என்று விழித்தாள். அசோகமித்ரனோ அங்கிருந்த வார்ட்ரோபை ஆராய்ந்து அங்கிருந்த பைஜாமா மாடல் இரவு உடையை அவளிடம் கொண்டு வந்து நீட்டினான். இதை போட்டுக்க, மார்னிங் ஜீன்ஸ் மாத்திக்கலாம் என்று கூற மாயாவும் குளியல் அறைக்குள் புகுந்து உடை மாற்றிவிட்டு வெளியில் வந்தாள். வெளியில் வந்தவள் கண்டது சோஃபாவில் சாய்ந்து கண்ணாடி கோப்பையில் இருந்த திரவத்தை அருந்திக் கொண்டிருக்கும் அசோகமித்ரனை. அதிர்ச்சியோடு அவனை நெருங்கியவள், என்னடா பண்ற என்று அதட்டலாய் கேட்க, பார்த்தா தெரியலையா என்று அவன் கண்ணாடி கோப்பையை ஆட்டி காட்ட அதிலிருந்த பொன்னிற திரவம் ஆடி அடங்கியது. மாயாவோ கடுப்பாக, யோ, ஒரு பொண்ணோட ரூம்ல இருக்கிறப்ப ட்ரிங்க் பண்ணக்கூடாதுன்னு தெரியாதா உனக்கு என்று வினவ, தெரியுமே, ஆனா அந்த பொண்ணு என்னோட பொண்டாட்டியா இருக்கிறப்போ நான் எதுக்கு யோசிக்கணும் என்று அலட்சியமாக கூறிவிட்டு மீண்டும் அதை அருந்த முற்பட்டான். மாயாவோ வேகமாக அதை பறித்து கொண்டவள் அவன் முன்னே இருந்த பாட்டிலையும் கைகளில் எடுத்துக்கொண்டாள். ஏய், என்னடி பண்ற என்று அசோகமித்ரன் கத்திக் கொண்டிருக்கும் பொழுது விறுவிறுவென அவற்றை குளியல் அறைக்குள் கொண்டு சென்று அங்கிருந்த சிங்கில் ஊற்றினாள். அசோகமித்ரன் சென்று பார்க்கையில் முழு பாட்டிலும் காலியாகி இருக்க மாயாவோ அலட்சியமாக தோளை குலுக்கிக் கொண்டு அவனை கடக்க முற்பட்டாள். ஆனால் அடுத்த நொடியே அவள் அசோகமித்ரனது பிடியில் இருந்தாள். இருவருக்கும் இடையே இடைவெளி என்பது இல்லை. இதய துடிப்போ மத்தளம் போல கேட்டது.
அசோகமித்ரன் அவளது வதனத்தை ஆராய்ந்தபடியே, ட்ரிங்க் பண்ணிட்டு நான் ஏடா கூடமா நடந்துப்பேன்னு பயந்துட்டியா ஜூஹி என்று கேட்க, அது இல்லை மித்ரன், நான் என்று மாயாவின் வாயோ தந்தி அடிக்க துவங்கியது. அவளது அந்த தடுமாற்றத்தை ரசித்தபடி அவனும், அவனது அந்த அருகாமை கொடுத்த அனுபவத்தை ரசித்தபடியே அவளும் சில நிமிடங்கள் மௌனமாய் நின்றனர். பின்னர் ஒரு முடிவுக்கு வந்தவனைப் போல, நீ என்னோட ஒய்ஃப் தான், ஆனா அந்த உறவு நிரந்தரமாகிற வரைக்கும் அதுக்கான உரிமையை நான் எடுத்துக்க மாட்டேன் என்று கூற அதை கேட்ட மாயாவின் முகத்திலோ மலர்ச்சி. இவன் தான் எவ்வளவு முதிர்ச்சியாக சிந்திக்கின்றான். மனதில் அவனால் உண்டான சலனம் மெதுவாக ஈர்ப்பாக உருவெடுக்க, மித்ரன் என்று மட்டும் முணுமுணுத்தவள் அவனது மார்பினில் சாய்ந்து கொண்டாள். ஏசியின் மெல்லிய குளிர் குளியலறை கதவு திறந்து இருந்த காரணத்தினால் உள்ளே வர அதை தடுக்கும் கேடயமாக அசோகமித்ரனது கதகதப்பான அணைப்புக்குள் அடங்கிக் கொண்டாள் அவள். அவளது மேனி தீண்டியதும் சில நொடிகளுக்கு முன்னர் சொன்ன வார்த்தைகளை இந்த ராட்சசி மீற வைத்து விடுவாள் போல என்று போலியாக அழுத்து கொண்டது அசோகமித்ரனது மனசாட்சி. நான் ஹஸ்பண்டுக்கான உரிமையை தான் எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னேன், காதலனுக்கான உரிமையை இல்லையே. நான் அதை எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அவன் கூற மாயா அதை கேட்டு மார்பில் புதைந்திருந்த தலையை உயர்த்தி அவனது விழிகளை ஆழ்ந்து நோக்கினாள். இந்த முறை அவளிடம் பதற்றமில்லை, கண்களில் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு. மயிர் கூச்சேறிய அவளது வதனத்தை தாங்கிக் கொண்டது அசோகமித்ரனது கரங்கள். அடுத்த நொடியினில் மஞ்சள் விளக்கின் ஒளியில் பொற்பாவையாய் மிளிர்ந்தவளின் செவ்விதழை தனக்குள்ளாக புதைத்து முத்தமெனும் முக்தியை தேடிக்கொண்டன அவனது இதழ்கள். இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.